ஏன்னா கோடி பேர் இருக்கிறாங்க, பல்லாயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் நமசிவாயங்கிற மந்திரத்தை சொல்றதுக்கு சில பேர்னாலதான் முடியும். அவ்வளவு சாதாரணமாக அந்த நாமம் நமது வாயில் வந்து விடுமா? கிடையவே கிடையாது. எத்தனை கோடி ஜென்மங்களில் நீ செய்த புண்ணியத்தின் காரணமாக இந்த நமசிவாயங்கிற மந்திரம் நம்ம வாயில வரும். அப்படிங்கும் போது எத்தனை ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தின் காரணமாக நமக்கு சிவபெருமானின் மீது ஈர்ப்பு ஏற்படும் என்று நினைத்து பாருங்கள். அநேகம் பேர் உண்டு. நான் வழிபட்ட தெய்வம் வேறு, ஆனா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ தெரியல, அந்த ஈஸ்வரன் மேல அப்படி ஒரு ஈர்ப்பு, அவரை பார்த்ததுமே அவ்வளவு அன்பு பொங்குகின்றது, கண்ணில் கண்ணீர் பெருகுகிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்வதுண்டு. காரணம் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் எந்த நாமத்தில் வழிபட்டாலும் இறைவனை வந்து சேர்கின்றது அந்த பக்தி அப்படிங்கிறது. அப்ப நம்ம எந்த பேர் வேணாலும் வச்சு வழிபட்டுக்கலாம், யாரை வேணாலும் கும்பிடலாம். ஆனா இறுதியாக உங்களது உண்மையான அன்பாக இருக்கும் பொழுது அந்த உண்மையான அன்பு எங்கு வந்து சேருகிறது என்றால் அந்த இறைவனிடம் வந்து சேருகின்றது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல உங்களோட அன்பு ரொம்ப தூய்மையா மாறுது, உண்மையானதா மாறுதுன்னா அது உண்மையான கடவுளை வந்தடைகின்றது. அப்போது அவர் மீது உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்றது, அவர்தான் எல்லாம் என்ற நிலையும் வந்து விடுகிறது. அந்த இடத்துலதான் உங்களோட பக்தி அப்படிங்கிறது சிறந்து வெளிப்படுகிறது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.